Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Sunday vlog. அந்த மீன் முட்டை வந்து தமிழ்நாட்டிலையுமே நிறைய பேர் சாப்பிடுவாங்க, நாங்களும் சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த குழம்பு தான் நேற்று காலைல சமைச்சிருந்தோம். அந்த குழம்பு எப்படி செஞ்சுருந்தேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஷர்ட் வாங்கியிருந்தேன். அதுவும் நான் தக்காளி ஊறுகாய் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது வந்து ஒரு பாட்டில் வாங்க முடியல. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏமா ஊறுகாலாம் வாங்கிட்டு இருக்கேன்னு கூட நினைக்கலாம். நான் அதனால் ஒன்று தான் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா இப்போது லாஸ்ட்டாக அந்த என் ஹஸ்பண்ட் வந்த அன்னைக்கு மீன் குழம்பு செஞ்சுருந்தேன் இல்லைங்க. இந்த மாதிரி நான் சாப்பிடாதப்போ எனக்கு தனியாக எதுக்கு குழம்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கருவேப்பிலை பொடி அப்புறம் தக்காளி ஊறுகாலாம் வச்சுருந்தேன்னா எனக்கு ஈஸியாக எனக்கு ஹாப்பியாக சாப்பிடுவேன். அதனால் நான் வாங்கணும்னு வாங்கணும்னு இருந்தேன். ஒரு பா அதில் வந்து ஒரு பாட்டில் மட்டும் ஆர்டர் பண்ண முடியாதுங்க. நம்ம ஆர்டர் பண்ணால் ரெண்டு தான். அதனால் ரெண்டு வாங்கியிருக்கேன். அது இன்னும் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அதனால் அந்த ஃப்ளிப்கார்ட் ப்ராடக்ட் ரெண்டு, அப்புறம் Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் இங்கே வெயில் அடிக்குது. நேற்று மாதிரி ஒரு மூணு மணிக்கு மேலே மழை வருமா என்னன்னு தெரியல. இப்போது சமைச்சிக்கிட்டு இருக்கேன். காலையில் எழுந்திரிச்சதே ரொம்ப லேட்டுங்க. அதை விட இதுக்கு முன்னாடி கேஸில் சமைக்கும் போது நான் சொல்லிகிட்டே இருந்தேன்ல, அவங்க வந்ததுக்கப்புறம் சிலிண்டர் தீந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லைன்னு. இன்றைக்கி காலையில் சுக்கு காஃபி போடலான்னு சுடுதண்ணி காய வைக்கும் போதே கேஸ் தீந்துருச்சு. அதனால் இன்றைக்கி அடுப்பில் தான் சமைக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப கொடுமையாக போகுங்க மழை காலத்தில் உண்மையாகவே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிள இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் சேர்த்து வச்சுப்பேன். எப்போ எரியலையோ அப்போ கவர் வச்சு எரிச்சு தான் சமாளிச்சிட்ருக்கேன். இப்போ எட்டு பதினேழு ஆகுது. உள்ளே நிறைய உருளைக்கிழங்கு வேற போட்டு அதனால சாப்பாடு இந்த மாதிரி மேலே வந்திருக்கு. இங்கே பாருங்க, தண்ணியும் இருக்குங்களா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் வடிக்கணும். இன்னைக்கு வந்து நேற்று வீடியோவில் காமிச்சிருப்பேன் இல்லைங்க, அந்த மீனோட முட்டை, அதுக்கப்புறம் மீன் தலை, உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு தான் குழம்பு செய்ய போகிறோம். சரி, சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு சாப்பாட்டில் போட்டிருக்க உருளைக்கிழங்கு எப்படியும் வெந்திருக்காது, மறுபடியும் கொஞ்சம் வேக வச்சிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டில் போட்டிருந்த உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு குழம்பு நல்லெண்ணெயில தாங்க சமைக்கிறோம். வெங்காயம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் எப்போதும் போல மசாலா. என்னோட ஹஸ்பண்ட் என்னோட மாமனாருக்குமே வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாதான் ரொம்ப பிடிக்கும். ஓகே, அசிகோனி சித்துக்கு எப்போதும் போல் மசாலா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கிளறும் போது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த நேரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் சிக்கன் மீட் கரம் மசாலா எப்போதும் போல் அந்த ஒரு ரூபா பாக்கெட்டு தாங்க. நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க மசாலாக்குமே அஞ்சரை பெட்டி சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அதெல்லாம் வாங்கி வைங்கன்னு. எல்லாமே வாங்கி வைக்கலாங்க, ஆனால் வீட்டில் செல்ஃப் இல்லைல்ல. தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்குறேன். இப்போ வந்து மசாலா இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். எப்போதும் போல் நார்மலாக தாங்க இருக்கும். தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மீன் முட்டை கலந்து த தண்ணி அளவு ரொம்ப முக்கியம் இந்த குழம்புக்கு. எல்லா குழம்பு மாதிரி தண்ணியை முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மீன் முட்டையை போட்டு கொதிய வைக்கிறோம், வத்த விடுறோம் அப்படின்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தக்காளி ரெடி ஆனதுக்கப்புறம் பெரட்டிட்டு சேர்க்கறது அது வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோஸ் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் ஏன் தக்காளி வதக்கும் போது தண்ணி ஊற்றுறீங்க, எண்ணெயிலே நல்லா வதங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம ஊரில் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அந்த மாதிரி போடுறது வேணால் வதங்கலாம். இது மசாலாலே தண்ணி ஊற்றி மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி, அது ரெடி ஆனதுக்கப்புறம் காய்கறிங்கிற மாதிரி போடுறதுனால என்னவோ தண்ணி ஊற்றி பண்ணுறாங்க. இருந்தாலுமே நல்லா வதங்கியிருக்கும். நானாக நல்லா தண்ணி மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தான் பொருள் வேறு காய்கறியை சேர்ப்பேன். ஓகே, தக்காளி நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் மீனோட முட்டை, ரெண்டு மீன் தலை இருந்தது சரிங்களா, அது உருளை நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெரட்டிக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து தண்ணி சேர்க்காம உருளைக்கிழங்கு, மீன் முட்டை அதெல்லாம் சேர்த்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட கொஞ்சம் மேலே தண்ணி சேர்த்துட்டு கொதிய விட்டா கொதிய விட்டோம் அப்படின்னாவே போதும்னு சொல்லுவாங்க. ஒரு நாளாக நான் தெரியாமல் தண்ணியை அதிகமாக வச்சு கொதிய விடுறேன் கொதிய விடுறேன் வத்தவே இல்லாமல் என் ஹஸ்பண்ட் இதுக்கப்புறம் நீ மீன் குழம்பே வைக்காதன்னுலாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மாறினேன். அதுக்கப்புறம் சில நேரம்லாம் சிக்கனோ இல்லை மட்டனோ நான் தனியாக சமைக்கும்போது என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு எவ்வளோ தண்ணி சேர்க்கணுன்னு கூட இப்போது வரைக்கும் ரீசெண்டாக கூட நான் கேட்டிருக்கேங்க. நம்ம வந்து கொஞ்சம் சிரமப்படுறோம் தான், மழை காலம் அடுப்புல எல்லாம் சமைக்கிறது கொஞ்சம் சிரமம் தான், ரொம்ப இல்லை கொஞ்சம் சிரமம். இருந்தாலும் எவ்வளோ செஞ்சுமே அந்த கெட்ட பேர் வாங்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதை கொஞ்சம் லேட்டானாலும் நல்ல பேர் நல்ல பேர் வாங்கிட்டு போகிறோமேங்கிற மாதிரி நினச்சிக்குவேன். இதுக்கப்புறம் குழம்பு கொதிஞ்சு இறக்குற டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. அந்த நேரத்தில் தான் அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்களா, அவங்க வந்து எங்கள் ஊர்லேருந்து நாற்று கொண்டுட்டு போகிறதா கொஞ்சம் அப்பா கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அப்பாக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, ஒரு ஃபோட்டோவும் எடுக்கலை, ஒரு வீடியோ லாஸ்ட் வீடியோ எடுக்கலையேன்னு. பாதி சாப்பிட்டது அப்படிங்கிறனால நான் எடுக்கலைங்க. நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம் இல்லைங்க, நல்லா கொதிஞ்சு கிரேவி மாதிரி ஆனதுக்கப்புறம் இறக்கிட்டோம், அவ்வளோதான்.
இங்கே வா, இங்கே வா. ஒன்று காலையில் எட்டு மணிக்கு ஊர் சுத்த போய் அப்பாவும் பொண்ணும் எத்தனை மணிக்கு வரீங்க? இதில் நீ விளையாடுவியாம்மா காமி? எண்ணெயெல்லாம் எங்கங்க? பொறிக்குள்ள இருக்கா?
அப்புறம் பஸ் பாரு, பஸ் பாரியா?
அது யாரோடது?
என்ன வந்தது?
அப்போ எனக்கு எங்க?
ம் எனக்கு தான் இருக்குது.
எனக்கு எங்க? எனக்கு தான் இருக்குல்ல, அதெல்லாம் தெளிவாக பேசுவேல்ல. உனக்கும் தான் வீட்டில் விளையாட்டு சாமான் இருக்குது, எதுக்கு புதுசாக பால்? ம் நை இல்லை, வாங்கி கொடுத்த எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருந்தியாக்கும். சரிந்தா
அப்பா அவனோட அவனோட
போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஓஹோ,
போச்சு.
அப்போ அப்பாவை கூப்பிட்டு விளையாடு. அப்பா உன்னையும் அங்கன்வாடி போகணும், டைம் ஆயிடுச்சு.
அப்பா விளையாடுறா.
அங்கன்வாடி போகணும்.
அங்கன்வாடி போகணும்.
அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் விளையாடலாம். நீனா? ஆ ஓடியா. இந்த ஷர்ட் தாங்க அவங்களுக்கு வாங்கியிருந்தேன். என்னால் ஒரு இடத்துல மொபைலை வச்சுட்டு பேச முடியாது, வீட்டுக்குள்ளே ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பா நேற்று பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து பக்கத்து வீட்டில் சித்தி வீட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தேஜு வந்து இங்கே பொறி கூட பலாப்பழம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்கல்ல, அதுக்காக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்களா. இந்த நேரத்தில் ஃபேன் ஆஃப் பண்ண முடியாது. மதிய நேரத்தில் வீடியோ எடுத்தேன், ரொம்ப வேர்த்துட்டு இருந்தது. அதனால் ஷர்ட்டை மட்டும் காமிச்சிட்டு வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிக்கலான்னு தான் இப்படி எடுத்திருக்கேன். இதுதான் எடுத்திருந்தேன். இதை எத்தனை பேர் விரும்புறீங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் பிடிக்கும். இப்போ வந்து பாப்பாவுக்கு ஃப்ராக் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி காட்டன், அதுவும் இப்படியெல்லாம் நான் விரும்புவேங்க உண்மையாகவே. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அந்த மாதிரிலாம் யோசிப்பேன். இதை வந்து நீங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, உடம்பு அப்படியே தெரியுமா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஃபுல்லாக பிளாக்காக வாங்கியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இது ஒயிட் கலர் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு தெரியாது. ஷர்ட் நல்லா இருந்தது, எந்த இடத்துலையுமே அந்த கிழிஞ்சு போயிருக்கிறது, அப்புறம் நூலெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. காலர் கிட்ட, அதுக்கப்புறம் கை, அந்த பட்டன் போடுற இடம், பட்டன் மாட்டுறதுக்கு அந்த ஓட்டை வச்சிருக்கிற இந்த சைடு, அந்த மாதிரி ஒவ்வொரு இடம் மட்டும் நல்லா கொஞ்சம் ஹார்டாக துணி ஒரு ரெண்டு மூணு டைம் மடிச்சிருந்த மாதிரி இருந்தது. மற்றது எல்லாமே சாஃப்டாக இருந்துச்சு. பட்டன் வந்து தைக்கணுங்க, ஏன்னா ரெண்டு மூணு சும்மா சாதாரண நூலில் தைச்சிருப்பாங்க போல், அந்த அளவுக்கு டைட்டாக இல்லை. மற்றபடி இந்த ஷர்ட்டில் எந்த குறையுமே இல்லை. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நேற்று வந்திருக்கு, நான் குளிக்க போயிருந்தேன். அந்த டைமில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தனால ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. இது அவர்கிட்ட சொல்லாமல் வாங்கினது. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா தான் செலெக்ஷன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் பார்சலோடு இருக்கும்போது என்னால் காமிக்க முடியல. முன்னாடியே பிரித்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி காலையில் இந்த பொரி வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்லங்க. எப்போதுமே இங்கே நான் சாக்கு பை மாதிரி இருக்கும்லங்க, அதில் வாங்கினோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து மிஷினில் ரெடி பண்ணுறது போல். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்குல்லங்க. இது வந்து வீட்டில் கையிலே ரெடி பண்ணுறது. அதுனா ஒரு சின்ன சாக்கு வந்து தொண்ணூறுரூபா சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டு கிலோவுக்கு நூற்றி இருபதோ நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பாப்பாவுமே அந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக தான் பிசைஞ்சிட்ருக்கேன். பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்கிறியா?
ம், இது இது சாப்பிடு.
இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே சூப்பராக இருக்குன்னு சொன்னவ கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணான்னு நான் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து எனக்குன்னு சொல்லி இவ்வளோ எடுத்து வச்சுருந்தாங்க. இவ்வளோலாம் எனக்கு சாப்பிட்றது பிடிக்காதுங்க. ஆனால் பிடிக்கும், இந்த அளவுக்குலாம் சாப்பிட மாட்டேன். அதனால் நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நானும் பலாப்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு உண்மையாகவே இது சொல்லும் போதே சிரிப்பு வருது. அந்த ஞாபகம் வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் நல்லா பாருங்கள். மாமனாரும் தேஜு கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா, இவ வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு. உண்மையாகவே இந்த விஷயத்தை எப்படி சிரிக்காமல் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவ சரியாக சாப்பிட விட மாட்டேங்கிறா அப்படிங்கிறதுக்காக மாமனார் ஒரு தட்டு எடுத்துகிட்டு வந்து எனக்கு பொறி கொடுன்னு சொன்னார். நான் அதையும் எடுத்து கொடுத்தேன். இந்த சைடு கொஞ்சம் சிந்தி இருக்குல்லங்க, அங்கே உட்காந்து சாப்பிட்டாங்க. என்ன பண்ணா அப்படின்னா, பொரியில வந்து நம்ம பலாப்பழத்தை மிக்ஸ் பண்ணும்போது இருக்கிற எல்லா பொரியுமே பலாப்பழத்தில் ஒட்டிக்கும். இவளுக்கு வந்து பலாப்பழம் வேணாமா, ஆனால் பொரி மட்டும் வேணும்னு சொல்லி அவங்களால சாப்பிட முடியாது, நீ சாப்பிடு சாப்பிடுங்கிறாங்க. இருக்கிற எல்லா பலாப்பழத்தையும் அவங்களோட தட்டில் வச்சுட்டு அவளோட கிண்ணத்துல எவ்வளோ கம்மியாக பொரி இருக்குன்னு பார்த்தீங்களா? நான் அந்த நேரத்தில் எப்படி சிரிச்சேன்னு தெரியுமா, வயிறே வலிச்சிருச்சு. அவர் வேணாம் வேணாங்கிறாரு, இந்த பிள்ளை சுத்தமாக கேட்கவே இல்லைங்க. அவர் வெளியே போனதுக்கு அப்புறமா எழுந்திரிச்சு போறா, நான் சாச்சி கூட தான் உட்காந்து சாப்பிடுவேன்னு. நான் ஊறுகாய் பாட்டில் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, அது இதில் தான் வந்தது. இங்கே பாருங்க, இங்கே உள்ள காமி, உள்ள காமிங்க. இந்த மாதிரி தான் பேக் பண்ணி வந்திருந்தது. எதுவும் லீக் ஆகலை, ஆனால் செம்ம ஆயிலுங்க. இதை வந்து ஓப்பன் பண்ண வேணாம், நான் இன்னொரு பாட்டில் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, தக்காளி தக்காளி ஊறுகாய். ஆனால் நான் சாப்பிடும் போதுமே வீடியோ எடுத்திருக்கேன், உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் நினச்ச மாதிரி இல்லை. நான் சின்ன வயசில் சப்போஸ் ஏதாவது குழம்பு பிடிக்கல, இல்லாட்டி குழம்பு வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த ஒரு ரூபா இல்லாட்டி ஒன்றா ரூபான்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு ரூபா ஐம்பது பைசா, அந்த மட்டை ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் தேக்கு மர இலையில இருக்கும், அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அது அதுதான் பெட்ரு போல். இதை வந்து இரநூத்தி இர எவ்வளவோ தான், இரநூத்தி சில்லற தான். சரியா சரியான ரேட்டு ஞாபகம் இல்லை. வாங்கி எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லை.
ம்
தெரியுதா?
ம்
லைட் தெரியுதா?
சரி.
ம் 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 ଏଟା କଣ ଲେଖିଲୁ? କଣ ଲେଖିଲୁ? ଶିଖିଥିଲୁ ବା ବଢିଆରେ କଣ ଡାକୁଛୁ? ହୁଁ ର ପାଟି କରନି।
இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு போயிருக்கும்போது அக்கா பார்சலில் கூட தக்காளி ஊறுகாய் நான் அனுப்பியிருந்தேன் தெரியுங்களா?
ର ତାପରେ
அது வந்து ஒரு பாக்கெட் அஞ்சு ரூபா. பாக்கெட்டில் இருக்கிறது வந்து உண்மையாகவே தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும்.
ତାପରେ କଣ ନେଇଯା
இது அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ரொம்ப காரமாக இருக்குது.
ଦେଖି ନେଇଯା, ଏତିକି ଲେଖ।
இது கூடவே மாங்காய் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுக்கு பாக்கெட்டு ஊறுகாவே மேல். நான் சாப்பிட்ட இன்னொரு பாட்டிலில் காமிக்கிறேன் இருங்க.
ம்
இதுதான் தேஜுவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துதான். இரநூறு கிராம். எக்ஸ்பைரி டேட் எல்லாமே ஓகே. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ரொம்ப காரமாக இரு ரொம்ப காரமாக இருக்கிறத விட ரொம்ப உப்பாக இருந்ததுங்களா. எனக்கு அந்த ஊறுகாய் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சாப்பிட்டு காலி பண்ணுவோம், வேறு என்ன பண்ணுறது. நான் எடுத்து கொடுத்த ஷர்ட் நல்லா இருந்ததா? இது இல்லடி, இந்த ஷர்ட்.
கொண்டுட்டு வாங்கி கொடுத்தாரு. எப்போதும் பெஸ்ட்டு தானே இருக்கும்.
இதை நான் சாப்பிடணும். உங்கள் அப்பாவும் நீயும் சேர்ந்து எனக்கு ஐஸ்கிரீம் கொஞ்சம் கூட கொடுக்கல, வாங்கியும் கொடுக்காம என் ஆசையை தீக்கிறதுக்காக அவ செஞ்சு கொடுத்த ஐஸ்கிரீம் பாருங்க, சூப்பர். நான் சாப்பிட்டோமா? சாப்பிடணுமா? சரி, ஆ சாப்பிட்டேன். வாய்க்கழுவு ஓடு. இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் இப்போ தான் அண்ணா வந்திருக்காங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் பார்த்துருந்தேன், இன்றைக்குமே ஒருத்தவங்க ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க வராதப்போ மாமாவும் அத்தையும் வ வந்திருந்ததா சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அவங்க தான் கல்யாணத்துக்கும் வரல, பாப்பா பிறந்தது, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு காது குத்தி எதுக்குமே வரல. எனக்கு அவங்கள பற்றி யாருன்னே தெரியாது. இவங்க சின்ன வயசுல இருக்கும்போது அங்கே போய் படிச்சிருப்பாங்க போல். அதுக்கிடையில ஏதோ சும்மா ஃபேமிலி ப்ராப்ளம், அவங்க ஒரு நாலஞ்சு வருஷமா இங்கே வராமல் இருந்து இப்போ வந்துட்டு சும்மா விருந்துக்கு கூப்பிடுறாங்க இல்லையா? ஆமாம் தானே? ஆ விருந்து கூப்பிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக அவங்க இன்னைக்கு வந்திருந்தாங்க எங்களை கூப்பிட. முன்னாடி வந்து இவர் இல்லாதப்போ இவ அவங்களுக்கு தெரியாது இவங்க பெங்களூர் போயிருக்காங்கன்னு. தெரியாம வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தம்பி வந்ததுக்கு அப்புறமே நாங்கள் கூப்பிட வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மாமா வந்துட்டு கூப்பிட்டு போனாங்க. எப்பங்க போலாங்க?
ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இந்த மாதிரி. ஆனால் தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்குள்ளே அங்கே போயிட்டு தான் நீ தமிழ்நாடு போகணுன்னு வேற மாமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் ரிட்டன் வர்றதுக்கு நாங்கள் ரிட்டன் வரும்போது அவங்க வெளியூர்லேருந்து வேலை செய்கிறாங்க மாமாவும் அத்தையும். அதனால் அவங்க மறுபடியும் போயிடுவாங்க. அங்கே மாமா அத்தை அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா அம்மா சச்சிம் சச்சிமா சச்சிமான்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே மிஸ் பண்ணுறாங்களாம். ஏன்னா சின்ன வயசில் இவங்கள பார்த்தது, அதுக்கப்புறம் அவங்க இங்கே வராத டிஸ்டன்ஸில் நல் இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டாங்களா அந்த மாதிரி சொன்னாங்க மாமா பார்த்த உடனே. அதனால பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு நாங்கள் போகும்போது உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறோம். இல்லை இல்லை ஆ
அதுக்கப்புறம் ட்ராவல் விலாக்.
ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணியிருக்காரு, ஒரு வாட்டர் ஃபால் தான். ஆனால் எங்களோட சொந்தக்காரங்க ஊரில் இருக்குது, அதை நாங்கள் போய் பார்ப்போம். அது அந்த விலாகுமே வரும். நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு போகிறதுக்குள்ள ஒரு டூரிஸ்ட் விலாக் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.